ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலம். முக்கியமான கிரக நிலைகள் வந்து பயிற்சிகள் அடையக்கூடிய ஒரு காலம். முக்கியமான கிரகங்களினுடைய கூட்டணி பார்வை நிகழக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களில் பார்த்தீங்க அப்படின்னா மகாலயபட்சமும் சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் நிகழக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளினுடைய அமைப்புகளை பொறுத்து நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட சாதகமான நிலைகள் உருவாகும், என்னென்ன பிரச்சனைகள் விளையும் அப்படிங்கிற மாதிரியான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே காணப்படும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துமே படிப்படியாக சரியாகிவிடும். வேலையில மட்டும் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக தாங்க இருக்கும். சக ஊழியர்களிடம் சற்று கவனமா பழக வேண்டியது அவசியங்க. தொழில நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய முதலீடுகளை நீங்க செய்யவும் ஆரம்பிச்சிடுவீங்க. சிறிய தொழிலை பெரிதாக விரிவுபடுத்தவும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புது கடைகள் திறப்பதாக இருந்தாலும் திறக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே மாதிரி நிதி நிலைமை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஓரளவிற்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாங்கிய கடனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். வருமானம் மன நிறைவோடு இருக்கப்பெறும். நீண்ட தூர பயணங்கள் நன்மையை கொடுக்கலாம். வாகனங்கள்ல செல்லும்போது கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகளும் எழலாம். கடமையில கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வாய்ப்புகளும் இருக்கிறது. தொழில நல்ல லாபம் இருக்குங்க. உற்சாகத்தோடு உங்களுடைய தொழிலை நீங்க கவனித்தும் கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய கனவுகள் படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. இந்த காலத்துல நீங்க சுறுசுறுப்பா செயல்பட செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. பம்பரமாக சுழன்று சுழன்று வேலையை முடித்து விடுவீங்க. சொந்த பந்தங்கள் வீடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்மீக வழிபாட்டுல அதிக ஆர்வத்தையும் காட்டுவீங்க. சந்தோஷம் நிறைந்திருக்கும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இன்றைக்கான வேலையை இன்றையே செய்யணும், நாளை தள்ளி போடாதீங்க. இல்லைனா இந்த காலகட்டத்துல அனைத்து வேலைகளும் முட்டி கொண்டு நிற்கும், பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி சுப செலவுகள் அடிக்கடி ஏற்படலாம். கையில இருக்கக்கூடிய சேமிப்பு கரையும் போது கொஞ்சம் வருத்தமாக தாங்க இருக்கும். குடும்ப தலைவர்களுக்கு கண்கள்ல இரத்த கண்ணீர் வரவும் வாய்ப்புகள் இருக்கு. கூடவே சேர்ந்து ஆனந்த கண்ணீரும் வரும். அதனால கவலைப்பட வேண்டாம். வேலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக உங்களுக்கு சில சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் முதலீட்டுல மட்டும் சற்று கவனமாக இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய பார்ட்னரை நம்பி மட்டுமே நீங்க எந்த வேலையிலையுமே காலை வைக்க வேண்டாம். கணக்கு வழக்குகளை கூட நீங்க ஒரு முறை சரி பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன சின்ன சங்கடங்கள் நிறைந்த காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால சொன்ன வேலையை சொன்ன நேரத்துல முடித்து தர முடியாது. தொழில சின்ன சின்ன தடைகளும் வரலாம். கடனுக்காக சரக்கு வாங்கியவர்கள் சொன்ன நேரத்துல பணம் தராமல் இழுத்தும் அடிக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல உங்களுடைய வேலைகளும் கொஞ்சம் சிரமம் ஆக்கப்படும். கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கை அப்படின்னா ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தாங்க செய்யும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் அனுசரித்து கொள்ளுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ளுங்க. அலட்சிய போக்கோடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளை உங்களுக்கு கொண்டு வரவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கூடுதல் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய வேலையில சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சில பேருக்கு பதவி உயர்வும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். இருப்பினும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல பார்ட்னர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழ்நிலை உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவைங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அவசர அவசரமாக ஒரு முடிவை எடுக்கவும் வேண்டாம். குறிப்பாக இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடாதீங்க. ஏதாக இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளைந்து நெளிந்து சென்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளலாம். பெரியவர்களை விட்டு கொடுப்பது, வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது பிள்ளைகளிடம் பொறுமையாக பேசுவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சேமிப்பும் சற்று அதிகரிக்கலாம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையப்பெறுகிறது. குடும்பத்துல முக்கியமான விஷயங்களை பேசி முடிவு எடுங்க. பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான நல்லதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதற்குரிய சேமிப்பிலையும் இறங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன டென்ஷன் வந்து தான் போகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் ப்ரெஷரும் அதிகமாகவே இருக்கும். தொழில வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் வீட்டில் இருந்து வந்த டென்ஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்தும் விடுவீங்க. புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கிறவங்க முன் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழே பணி செய்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும் வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல புதிய முடிவுகளை கொஞ்சம் யோசித்து எடுங்க. ஆழம் தெரியாமல் எந்த விஷயத்திலையுமே காலை வைக்க கூடாது. கொஞ்சம் பிஸியான காலம்தான். இருப்பினும் கொஞ்சம் திட்டமிட்டு நீங்க செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் யாருக்குமே நேரம் இருக்காது. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வீட்டில் ஆன்மீக வழிபாடு செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். இப்படி பிஸியான இந்த வாழ்க்கையை உங்களை கொஞ்சம் சோர்வடைய செய்யுங்க. அதே மாதிரி நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு கொள்ளுங்க. வேலையிலையும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். தினமும் இரண்டு மணி நேரம் அதிகமாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் அமைய பெறலாம். இருந்தாலும் உங்களுக்கான பாராட்டும் சன்மானமும் கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதே சமயம் குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. ஆனாலும் குடும்ப தலைவனுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வீண் செலவை குறைத்து கொண்டா இந்த காலம் ஜாலியாக இருக்கலாம். செலவை இழுத்து போட்டு கொண்டா நீங்க காலிதான். அதனால யோசித்து செயல்பட பாருங்க. தொழிலில் ஒரு அனுசரணை எப்பொழுதுமே அவசியமான ஒன்று. மேனேஜரை எக்காரணத்தை கொண்டும் பகைத்து கொள்ள வேண்டாம். சக ஊழியர்களிடம் நட்புறவோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தொழிலில் இருந்து வந்த சிக்கல்களும் நீங்க பெரும் புதிய முதலீடுகளையும் செய்யலாம். தொழிலையும் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியதும் செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் செலவுகள் சற்று குறைந்து சேமிப்புகள் உயரவும் ஆரம்பிக்கலாம். குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கு. திருமண முயற்சிகள் வெற்றியை தரும். கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகளும் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பதும் அவசியமான ஒன்று. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக தாங்க இருக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்க பெறலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று சிரமமாகவே இருக்கும். வியாபாரத்துல இருக்கக்கூடிய போட்டிகளை சமாளித்து வெற்றி காண முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய முயற்சிகள் எதையும் இந்த காலகட்டத்துல செய்யாமல் இருப்பது நல்லது. மேலும் இந்த காலம் உங்களுக்கு சுபிக்ஷத்தையும் சிறப்பு மிகுந்த காலமா அமைவதற்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்து வாருங்கள். அனைத்து நன்மைகளும் உருவாகப் பெறும். அதே போல முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து சுபிக்ஷங்களும் உருவாகும்.